வணக்கம், big topic with Karthick MaayaKumar. IPL களை கட்டிட்டு இருக்க இந்த நேரத்தில் dream 11 பற்றி நாமெல்லாம் கண்டிப்பாக பேசியே ஆகணும். ப்ரொமோஷன் வீடியோன்னு நினைக்கிறீங்கன்னா ட்விஸ்ட் எண்டிங்கில் இருக்குது, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஆடாமல் ஜெயிச்சோமடா கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதுதாங்க இந்த ஃபேண்டசி கிரிக்கெட்டை பேஸ் பண்ணி விளையாடப்பட்டுட்டு இருக்க அந்த செயலியை பேஸ் பண்ணியோ வெப்சைட்டை பேஸ் பண்ணியோ இந்த விளையாட்டுகள். இதை ஸ்கில் பேஸ்டுன்னு சொல்கிறவங்க ஒரு பக்கம், ஏப்பா இது கிட்டத்தட்ட லாட்டரி டிக்கெட் மாதிரி இருப்பா அப்படின்னு சொல்கிறவங்க இன்னொரு பக்கம். சரி, அதை விடுங்க. இந்த ரெவன்யூ ஜென்ரேட்டிங் ஃபேண்டசி ஸ்போர்ட்ஸ் கம்பெனிஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்தியாவில் டாமினண்ட்டாக இருக்கிறது கேம்ஸ் கிராஃப்ட்டு, அப்புறம் games 24x7, A23, MPL, Zupee, Gameberry. என்ன ப்ரோ, IPL match போகிறப்பெல்லாம் அடிக்கடி ஒரு ஆடு போடுவாங்களே, அது லிஸ்ட்லேயே காணுமேன்னு கேட்டிங்கன்னா மைண்ட் வாஷ் கேட்குதுங்க. My 11 circle தானே கேட்குறீங்க. ஆக்சுவலாக அது கேம்ஸ் 24x7 இருக்குல்ல, அது கூட வர்றதான் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இவங்க எல்லாரும் தான் இந்த ஃபேண்டசி ஸ்போர்ட்ஸில் அதிகமாக ரெவன்யூ எடுக்கிறவங்க. இதில் இல்லாத ஒரு ஸ்தாபகம் கண்டிப்பாக உங்களுக்கு மைண்ட் வாய்ஸ்னா ஹெவியாக இருந்திருக்கும், dream 11. இந்த கம்பெனிஸ் எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணுறது ரெவன்யூ அண்ட் ப்ராஃபிட் வைஸ் பார்த்தீங்கன்னா dream 11 தான். நான் ப்ரோ dream 11க்கு ப்ரொமோஷனா அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. கான்டென்ட் முடிவில் உங்களுக்கே புரியும் எதுக்காக அந்த கான்டென்ட்டை கை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த dream 11ஓட ரெவன்யூ அண்ட் ப்ராஃபிட்டை இப்போ உங்களுக்கு சொல்கிற மக்களே, ஆக்சுவலாக இது சோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டாப்ல இருக்குல்ல, அதில் ஃபில் பண்ணப்பட்ட சோர்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 2023 நிதியாண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த dream 11க்கு மட்டும் கிட்டத்தட்ட 6384 கோடி ரூபாய் ரெவன்யூவாக வந்துச்சு. இதுக்கப்புறம் அந்த செலவுகள் எல்லாமே போக அவங்க கையில் நின்ன ப்ராஃபிட் மட்டுமே பார்த்தீங்கன்னா 188 கோடி ரூபாய். என்ன இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பெருசாக பெரிய பெரிய ஆஃபீஸு, நிறைய பில்டிங்ஸு, நிறைய ஆயிரக்கணக்கான எம்ப்ளாயீஸு. ஆஹ, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ஆப்பு, அப்ளிகேஷன், அவ்வளோதான். சம்பாரிச்சிருக்கிற ப்ராஃபிட் மட்டும் எவ்வளோ? 188 கோடி ரூபாய். சரி, இதை விடுங்க. இதுக்கு முன்னாடி it means 2022ஆம் நிதியாண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் மட்டுமே dream 11 3840 கோடி ரூபாவை ரெவன்யூவாக பார்த்துருந்தாங்க. ப்ராஃபிட் மட்டுமே 142 கோடி ரூபாய். இதுல என்ன தெரியுது? வருஷத்துக்கு வருஷம் dream 11ஓட இந்த ரெவன்யூவும் ப்ராஃபிட் இருக்குல்ல மேலே போயிட்டுருக்கு. எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் அங்கே காம்படிட்டர்ஸ்னு வருவாங்க பார்த்தீங்களா, அந்த வகையில் dream 11ஓட டாப் காம்படிட்டர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா MPL, my team 11, my 11 circle, Paytm first games, Gamezy, Howzat, Hala play, my fab 11, Ballebaazi, fan fight and fan Mojo, இவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் இந்த காம்படிட்டர்ஸ் எல்லாமே சேர்த்து பண்ணுற அந்த ரெவன்யூ இருக்குல்ல, அதெல்லாம் dream 11ன்ற ஒரே ஒரு ஸ்தாபகத்துக்கு முன்னாடி நிற்குமான்னு தெரியல. அதாவது dream 11ஓட பிராண்ட் அம்பாசிடராக யாரெல்லாம் வந்திருக்கா தெரியுமா? மகேந்திர சிங் தோனி.
ரோஹித் சர்மா, ஷிகர் தவான், ரிஷப் பண்ட், ஹார்திக் பாண்டியா, ஸ்ரேயாஸ் அண்ட் ஜஸ்பிரீத் பும்ரா. இந்த லிஸ்ட் இன்னும் நிற்கல, அடுத்தடுத்து ஒவ்வொரு பிளேயராக அவங்க பார்க்க ஆரம்பிச்சுட்டு தான் இருக்காங்க அம்பாசிடராக பேசுறதுக்கு. அப்படின்னா என்ன ப்ரோ, இந்த கூகுள் தான் பெரிய கம்பெனி சொல்லுவாங்க, அவங்களுக்கு அவ்வளோ தூரம் ப்ராஃபிட் வரும். அதே மெக்கானிசத்தை பேஸ் பண்ணி தான், it means revenue மெக்கானிசம்னு ஒன்று இருக்கும், அதை பேஸ் பண்ணி தான் ட்ரீம் லெவனும் ப்ராஃபிட் எடுக்குதான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. கூகுள் பணம் பண்ணுது பார்த்தீங்களா, அந்த மாடல் வேறு, dream 11 பணம் பண்ணுற மாடலே வேறு. இந்த ஃபேண்டசி ஸ்போர்ட்ஸ் இருக்குல்ல, இதை வச்சு காசு பார்க்குறாங்களோ அதை சொல்கிறேன், தெளிவாக புரிய வைக்கிறேன். இந்த கூகுள் பார்த்தீங்கன்னா ஆட்சென்ஸை பேஸ் பண்ணி ரெவன்யூ மாடல் அமைச்சிருப்பாங்க. அதாவது நீங்கள் கூகுளில் எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ, கூகுளோட எந்த ப்ராடக்டாக இருக்கட்டும், யூடியூப் முதற்கொண்டே சொல்கிறேன், அதில் அவங்க பிளேஸ் பண்ணுற விளம்பரங்கள் இருக்குல்ல, அந்த விளம்பரங்களுக்கான தொகையை அந்த குறிப்பிட்ட விளம்பர நிறுவனம் இருக்குல்ல, அவங்க கூகுளுக்கு பே பண்ணுவாங்க. கூகுள் அதுக்கப்புறம் குறிப்பிட்ட தொகையை அந்த கிரியேட்டருக்கு பே பண்ணிடுவாங்க. ஸோ கூகுள் ஒரு கமிஷன் கிடச்சிரும், அந்த கிரியேட்டருக்கு ஒரு கமிஷன் கிடச்சிரும். இப்படி தான் கூகுளோட ரெவன்யூ மாடல் இருக்குல்ல, அது ஸ்ட்ரக்சர் பண்ணப்பட்டிருக்கு. இதுவே dream 11 மாதிரியான இந்த ஃபேண்டசி கேம் ஆப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்கள் கட்டுற அந்த ஜாயினிங் ஃபீ இருக்குல்ல, இதுதான் காசு வரவே. ஸோ இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் யார் போடுறா? பொதுமக்கள் நீங்கள் தான். புரியுதா வித்தியாசம் உங்களுக்கு கூகுளுக்கும் ட்ரீம் 11க்கும்? சரி ரைட்டுப்பா, இவ்வளோ நாளாக ட்ரீம் 11 பற்றி பேசலை, இப்போ நான் திடீர்னு பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காரணம் இந்த நபர் தாங்க. இந்த திரையில தெரிகிறார்ல, இவர் பேர் கல்யாணகுமார், விருதுநகர் இருக்குல்ல, அதை சேர்ந்தவர் தான். இவர் என்ன பண்ணியிருக்காராம், கிட்டத்தட்ட 6 லட்சம் ரூபாய் வரைக்கும் ட்ரீம் 11ல விட்டுருக்கா அப்படியா. ஏதோ ரிசர்ச் ஒர்க்லாம் மற்ற விஷயம் சார்ந்து பண்ண போய் தான் ட்ரீம் 11 பற்றியும் ஒரு சில விஷயங்கள் ஒரு திரட்டி அது ஒரு பெரிய டாக்குமெண்டேஷனாக பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக கொண்டு வந்திருக்காரு. ஓகேவா, கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு அவர் சொல்கிற விஷயங்களோட சாராம்சம் என்னன்னா, எங்கள் ட்ரீம் 11ன்றது நாமெல்லாம் நினைக்கிற மாதிரி மக்களே காசு போட்டு மக்களே எடுக்கிறது கிடையாதுங்க. காசு போடுறது மட்டும் தான் மக்கள். ஆனால் ட்ரீம் 11லேயே ஆளை செட் பண்ணி அவங்களே ஃபுல்லாக காசு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொதுமக்கள் கொடுக்குற காசெல்லாம் அவங்க கையில் வர்ற மாதிரி தெரியலங்க, ஃபுல்லாக அவங்க பக்கம் தான் போயிட்டு இருக்கு. ட்ரீம் 11ல இருக்க ஆள் செட் பண்ணி பண்ணிட்டு இருக்க அவங்க பக்கம் தானே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காருங்க. யாரு? கல்யாணகுமார் அவர்கள். இது சார்ந்த புகார் இருக்குல்ல, இதை போலீஸ் உயர் அதிகாரிகள் கிட்ட அவர் நேரில் போய் கொடுத்த வண்ணம் இருக்காரு. இப்போ சமீபத்தில் கூட போலீஸ் டிஜிபி வசம் இந்த புகாரை ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு சில வேலைகளையும் பார்த்துருக்காரு கல்யாணகுமார் அவர்கள். இந்த ட்ரீம் 11 பற்றி சொல்லியிருக்க சில விஷயங்கள் இருக்குல்ல, அது உங்களுக்காக.
Dream 11 வந்து நம்ம ஐபிஎலுக்கு ஆரம்பிச்சதுக்கப்புறம் 2008 ஆரம்பித்தாங்க. அதில் வந்து கேம் வந்து ஒரு டீம் செலக்ட் பண்ணி விளையாடுறது மாதிரி ஒரு ஆப் அது. 2 பேர்லேருந்து குறைஞ்சது 2 பேர் விளையாடுறது, அதிகம் 1,66,00,000 பேர் வரைக்கும் விளையாடுறாங்க. அதில் 20 கோடி சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இப்போ 4 பேர் விளையாடுற கேமில் ரெண்டு பேரோ 3 பேரோ பப்ளிக் வந்தாங்கன்னா அவங்க ஒருத்தரோ 2 பேரோ வச்சு அவங்களே வின் பண்ணி பணத்தை எடுத்துக்கிறாங்க. கம்பெனி ஆட்கள் அவங்களே டூப்ளிகேட் டம்மி பேர். கவர்மெண்ட்டு அவங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அது இருக்கான்னு செக் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 கோடி பேர் 1,66,00,000 விளையாடுறாங்களே, அதில் 5% அது வின்னிங் அமௌண்ட் எல்லாமே அவங்க எடுத்துக்கிறாங்க. இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 9,999 ரூபா ஒரு கேம் இப்போ இருக்குது. அதில் Preetham Yadav, fantasy logic, அது மாதிரி ஃப்ரீடம் ரேஞ்சர், இவங்க ஃபைட் கிளப், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக விளையாடுவாங்க. அவங்க ஒவ்வொருத்தனும் இப்போ இவர் இந்த இன்டைலர் ட்ரஸ்ட்டுங்கிறவர் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் கேம் விளையாண்டுருக்காரு. இந்த எல்லாமே இது லிஸ்ட் வச்சுருக்கேன்.
50 லட்சம் வரை எத்தனை நாள், எத்தனை வருஷம்?
அது ஒரு 4 வருஷம் இருக்கும். அதான் எல்லாமே லிஸ்ட் இதில் இருக்குது. ஜாயின் பண்ணது, ஒரு நாளைக்கு எவ்வளோ விளையாண்டுருக்கா எல்லாமே இருக்குது. இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு முயற்சி எடுக்கணும். அதனால் கம்ப்ளைண்ட்டு தடை பண்ணணும்.
இல்லை, இப்போ என்ன செய்யணும் இதை?
அதுதான் அது வந்து ஒழுங்குபடுத்தணுமா இல்லை அவங்க தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து மக்களோட பணத்தை ரெக்கவரி பண்ணணும். இது வந்து மோசடி. இப்போ விளையாடுறதுல வந்து அவங்க நேர்மையாக பண்ணாங்கன்னா ஓகே. ஆனால் அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்லேயே வந்து டோட்டல் மிஸ்டேக் வருது. இப்போ அதில் நான் வின் பண்ணியிருக்கிறது ஒரு 50 கேம் விளையாண்டுருப்பாரு. அதை மட்டும் கவுண்ட் பண்ணால் 45 40ன்னு டோட்டல் மிஸ்டேக் வருது. அப்படிங்கிறத மேனிப்புலேட் பண்ணுறாங்க. அந்த ஆப்பே மேனிப்புலேட் பண்ணிவிட்டு அதான் நீங்கள் வந்து இப்போ இந்த தடவை 11, அதாவது 11 பேருக்கு ஒவ்வொரு கோடி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த 11 கோடியும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே மேக்ஸிமம் போயிடும், அவங்களே எடுத்துக்கிறாங்க.
அவங்க ஆட்களே இல்லைன்றீங்க.
அப்படிங்கிற போது பப்ளிக்கோட மணி போகுது. அவங்க எவ்வளோ பேர் இந்த நேற்று கூட ஒரு ரம்மியில், ஏன்னா இந்த கேமில் வந்து அதிகம் விளையாடுறது வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் அதிகம் விளையாடுறாங்க. தமிழ்நாட்டில் கொஞ்சம் கம்மி தான். அதனால் அவங்கள காப்பாற்றணுங்கிறதுக்காண்டி நான் வந்து எனக்கு தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன்.
இப்போ யார்கிட்ட புகார் கொடுத்துருக்குறீங்க சம்மந்தம்?
நான் வந்து ஏற்கனவே வந்து சென்ட்ரல் அதுக்கு வந்து புகார் கொடுத்துருந்தேன்.
எல்லாம் ஒட்டி வாங்க.
அடுத்து சைபர் கிரைமில் கொடுத்துருக்கேன். இப்போ இது வந்து நம்ம தமிழ்நாடு டிஜிபிக்கு நான் விருதுநகரோட எங்கள் போலீஸ் ஸ்டேஷன் எங்கள் எஸ்பி.
என்ன ப்ரோ, நான் கூட ட்ரீம் லெவனாக விளையாடி இருக்கேன், அது இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா it's up to you மக்களே. நடக்கிறத அப்படியே கொண்டு வந்து உங்கள் முன்னாடி காமிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ரைட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்க அப்படின்னா, அதாவது ட்ரீம் லெவனில் விளையாடுறது ஸ்கில் பேஸ்டாக இல்லைனா முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட லாட்ரி சீட்டு மாதிரி தான் அதிர்ஷ்டம் பேஸ் பண்ணதான் கேட்டிங்கன்னா நான் செகண்ட் கேட்டகரியில் தான் ஃபாலோ ஆவேன். ஓப்பனாக தான் சொல்கிறேனே. உதாரணத்துக்கு திறமையை பேஸ் பண்ணி மட்டும் தான் இதில் ஜெயிக்க முடியும் அப்படின்னா எவ்வளவோ லெஜெண்டரி கிரிக்கெட் பிளேயர்ஸ் இப்போ வரைக்கும் இருக்காங்க, முன்னாள் வீரர்கள்லாம், பயிற்சியாளர்கள் பல பேரும் இருக்காங்க, கிரிக்கெட் நுணுக்கங்களை கரைச்சி குடித்தவங்களா இருக்காங்க. அவங்கள ஒருத்தராலையாச்சும் இந்த ட்ரீம் லெவனில் ஒரு டீமை கிரியேட் பண்ணி கோடிக்கணக்கில் காசு பாத்திர முடியுமா? ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். ஸோ காசை விட்றது யார்? 99% பொதுமக்கள் மட்டும்தான். ஹை ப்ரொஃபைலில் இருக்க இந்த பெரிய பெரிய செலிபிரிட்டி ரேஞ்சில் இருக்கவங்களாம் சொற்பமாக அந்த 1% கம்மியாக தான் காசு இதில் கட்டுவாங்க. சின்ன சின்ன டீமை கிரியேட் பண்ணி அவங்க விளையாடுவாங்க. அவங்களுக்கு அந்த 100 200 பெரிய காசு இல்லை. ஆனால் நமக்கு ஸோ இதனால தான் சொல்கிறேன், இது முழுக்க முழுக்க அதிர்ஷ்டம் சார்ந்த ஒரு விளையாட்டை தான் நான் பார்க்குறேன். இதை ஸ்கில் பேஸ்டாக ஒத்துக்கவே மாட்டேன். நாம என்னதான் அப்படி ஒரு பக்கம் சொன்னாலும், ஓப்பனாக உடச்சி சொன்னாலும், ட்ரீம் லெவனுக்கான அந்த குட்வில் இருக்குல்ல, வேற ரேஞ்சில் இருக்குங்க. இதை ஒத்துக்கிட்டே ஆகணும். அவங்க வாங்கியிருக்க அவார்ட்ஸாக இருக்கட்டும், அவங்க பண்ணியிருக்க அச்சீவ்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் ஆகச்சிறந்த சான்றாக சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி பண்ணுற ரெவன்யூ, பண்ணுற ப்ராஃபிட் அது ஒரு பக்கம் மேலே நிற்கிது. டாப் 42 இன்னோவேட்டிவ் ஸ்டார்ட் அப்ஸில் இந்த ட்ரீம் லெவனுக்கு இடம் இருக்குது. இந்த விஷயம் தெரியுமா? இது மட்டும் இல்லை, Red Herring Global 100 awards இருக்குது பார்த்தீங்களா, இதில் ட்ரீம் லெவனுக்கும் ஒரு விருது. இதுக்கெல்லாம் மேலே முத்தாய்ப்பான சாதனை கின்னஸ் உலக சாதனை.
ஒரு ஆப் எப்படி உலக சாதனை பண்ணுன்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருக்குங்க. Largest online fantasy cricket match அப்படின்ற கேட்டகரி கீழே தான் இவங்களுக்கு அந்த கின்னஸ் விருதே கொடுக்கப்பட்டிருந்துச்சு. 2019 வருஷம் IPL finals நடந்துச்சுல, CSK vs MI. அந்த மேட்சை முன்னிட்டு இவங்க நடத்தின அந்த கான்டெஸ்ட் இருக்குல்ல, இந்த dream 11, அதில் கிட்டத்தட்ட 1,03,17,928 டீம்ஸ் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. யாரால? மக்களால். ஜாயினிங் ஃபீயை பே பண்ணி நீங்கள் உள்ளே போய்ட்டு விளாண்டிங்க பார்த்தீங்களா, உங்களால். கம்பெனியோட கான்ட்ரிபியூஷன் எதுவுமே இல்லை கிடையாது, கிரிக்கெட் பிளேயர்ஸோட கான்ட்ரிபியூஷன் எதுவுமே இல்லை கிடையாது. ஆனால் யாரோட கான்ட்ரிபியூஷன்? உங்களோட கான்ட்ரிபியூஷன் மட்டும்தான். ஸோ உங்ககிட்டயே காசு ஜாயினிங் ஃபீயாக வாங்கிட்டு உங்கள் மூலமாக உலக சாதனையும். இந்த ட்ரீம் 11ஓட ப்ரொமோஷன் யுக்திகள் இருக்குல்ல, சும்மா சொல்லக்கூடாது, வேற லெவலில் பண்ணுறாங்க. அதுவும் பிசிசிஐயே ஒத்துக்கிட்டு இவங்கள பார்ட்னராக ஐபிஎலுக்கெல்லாம் சேர்க்குறாங்க அப்படின்னா சாதாரண விஷயமாங்க? ஒவ்வொரு பிளேயர்ஸோட ஜெர்சியில் அவங்களோட லோகோ வருதுன்னா சாதாரண விஷயமா? கோடிகள் இறைக்கணும், அதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. இதெல்லாம் தாண்டி ட்ரீம் 11ஓட இந்த அட்வர்டைசிங் இருக்குது பார்த்தீங்கன்னா, ப்ரொமோஷனல் சார்ந்து, இது சாமானியர்கள் மூலமாக இன்னொரு பக்கம் கூடுதலாக கிடச்சிட்டு இருக்கு. நம்ப முடியலையா? இப்போ உதாரணத்தோடய சொல்கிறேன். இந்த ஸ்க்ரீனில் ஒருத்தர் தெரியுறாருல யூனிஃபார்மோடு, இவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸருங்க, போலீஸ் எஸ்ஐ. நம்ம மகாராஷ்டிரா மாநிலம் இருக்குல்ல, அங்கே போலீஸ் எஸ்ஐயான சோம்நாத் அவர்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. 2023 வருஷம் அக்டோபர் மாதம் என்ன ஆகுது, இவர் இந்த dream 11 ஆப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை இன்ஸ்டால் பண்ணி அதில் விளையாட ஆரம்பிச்சிருக்காருங்க. கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் ஒரு கட்சி இருக்கு. ஓகேவா, 1.5 கோடி ரூபாய். இந்த விஷயம் இவருக்கு எந்த அளவுக்கு பெரிய விஷயமோ இல்லையோ, ட்ரீம் 11க்கு செம ப்ரொமோஷனல் டூலாக மாறிடுச்சு. லோக்கல் டிவி சேனல்ஸ்ல ஆரம்பிச்சு இந்தியன் நேஷனல் மீடியா வரைக்குமே இவரை பற்றி எல்லாம் ஆஹா ஓஹோன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு 1.5 கோடி ரூபாய் விழுந்திருக்கு, லைஃப் செட்டில் ஆயிடுச்சு அவருக்கு, அவ்வளோதான். போலீஸே விளையாடுறாருப்பா, புரியுதா, போலீஸே விளையாடுறாருப்பா அப்படின்ற அந்த ஒரு கோட் இருக்குல்ல, அது பெருசாக பேசப்பட்டுருச்சு. ஸோ இங்கே மறைமுகமாக யாருக்கு ப்ரொமோஷனு? Dream 11. So சாமானியர்களும் கோடியில் பணம் பார்க்க முடியும்னு ஒரு விஷயத்தை, ஒரு ஹிடன் இஷ்யூவை இந்த ட்ரீம் லெஜண்ட் தெளிவாக மக்களோட மனசில் புகுத்துற மாதிரி ஆயிடுச்சுங்க. இவர் இதுக்கப்புறம் பேட்டிலாம் கொடுக்க ஆரம்பிச்சார் டிவி சேனல்ஸ்க்கு. அதுவும் யூனிஃபார்ம் போட்டபடியே பேட்டிகள் வேறு, அதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. என்ன சொன்னார் அதில், வீட்டுக்கு கடன் நான் முதல்ல அடிச்சு முடிச்சிருவாங்க இந்த காசில், அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறத பேங்க்கில் நான் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டு வச்சிருவேன், அது போதுங்க எனக்கு அப்படின்ட்டாரு. இந்த வீடியோ அங்கே பரவி இங்கே பரவி கடைசியில் இவரோட ஹையர் அஃபிஷியல்ஸ் இருப்பாங்களா, அவங்க கண்களில் மாட்டிக்கிச்சு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏன்ப்பா யூனிஃபார்ம் போட்டு இந்த வேலைலாம் பார்க்குறீங்களான்னு சொல்லிட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. நடத்தை விதிமீறல்னு சொல்லிட்டு இவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் இந்த இடத்துல ஹீரோன்னா மேபி பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு பக்கம் பயங்கரமாக ப்ரொமோஷனல் கிடைச்சது பார்த்தீங்கன்னா ட்ரீம் 11க்கு. யாரு கண்டா இவ்வளோ தூரம் ட்ரீம் 11ஐ பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இந்த வீடியோவில் கூட நடுவில் dream 11 ஆடு வந்தாலும் வரலாம், நான் பொறுப்பு இல்லை மக்களே, அதுவாக வர்றதா புரிஞ்சுங்க. ரைட்டு, ட்ரீம் 11ஐ பற்றி இப்போ நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்க. பாசிட்டிவாக நான் சொல்ல போகிறேன், முழுக்க முழுக்க நெகட்டிவாக சொல்ல போகிறேன்லாம் கிடையாது. ஆஸ் யூஷுவல் இருக்கிற விஷயத்தை அப்படியே சொல்லிடுறேன். ஏன்னா dream 11 இதுக்கு முன்னாடி கோர்ட் வாசலில் மிதிச்சிருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகி வழக்கை முடிச்சலா வச்சிருந்தாங்க. அது என்ன வழக்கு?
இந்தியாவோட சில மாநிலங்களை இந்த ஆப்புக்கு தடை விதிக்கப்பட்டுச்சு, இந்த dream11க்கு. அந்த விஷயம் தெரியுமா? அதை பற்றியும் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் மேலே dream11ஓட ஆதி, it means எப்படி இந்த dream11 உருவாக்கப்பட்டுச்சு, யாரெல்லாம் உருவாக்கினா, இது எல்லாத்த பற்றிய முழுமையான காணொலி தொகுப்பு உங்களுக்காக. இந்த dream11 செயலி அப்படின்றது எப்பப்பெல்லாம் பெரிய ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் நடக்குதோ அப்பப்பெல்லாம் பல பேரோட செல்ஃபோனில் உங்களால் பார்க்க முடியும். இதில் என்னென்னா, இப்போ IPL ரெண்டு டீம் இன்றைக்கி விளையாடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த dream11 ஆப்பில் எந்தெந்த டீம்னு சொல்லிட்டு எந்தெந்த பிளேயர்லாம் இருப்பாங்க இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அசம்ஷன் லிஸ்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதில் நாம் ஒரு 11 பிளேயரை சூஸ் பண்ணணும். இந்த பேட்ஸ்மேனில் இத்தனை பேர், பவுலர்ஸில் இத்தனை பேர் லிமிட் கொடுத்துருப்பாங்க. கீப்பரில் ஒருத்தர் கண்டிப்பாக வரணும், அது மாதிரிலாம். இதுக்கு ஏற்ற மாதிரி 11 பேரை சூஸ் பண்ணிடணும். சூஸ் பண்ண பிற்பாடு 2 பேரை நம்ம செலக்ட் பண்ணணும். ஒருத்தரை கேப்டனாக போடணும், இன்னொருத்தரை வைஸ் கேப்டனாக போடணும். கேப்டன் எவ்வளோ பாயிண்ட் எடுக்கிறாரோ அந்த பாயிண்ட் அப்படியே டபுளாக மாறும். வைஸ் கேப்டன்னா அந்த பாயிண்ட் அப்படியே 1.5 மடங்காக அதிகரிக்கும். வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? இது மாதிரி 11 பிளேயரை செலக்ட் பண்ணியிருக்கோல, இதில் எத்தனை பேர் நல்லா பேட்டிங் பண்ணுறாங்களோ அந்த குறிப்பிட்ட மேட்ச்சில் அதுக்கேற்ற மாதிரி பாயிண்ட் ஏறிட்டே இருக்கும். எத்தனை பேர் நல்லா பவுலிங் பண்ணி விக்கெட் எடுக்கிறாங்களோ அதுக்கு தனியாக பாயிண்ட்டு, கேட்ச் பிடிச்சாலும் அதுக்கு தனியாக பாயிண்ட்டு, அது இதுன்னு ஒவ்வொரு பிளேயருக்கும் பாயிண்ட் ஏறிட்டே இருக்கும். இந்த 11 பேரை நாம மட்டும் செலக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். உலகம் முழுக்கவே யார் யாரெல்லாம் இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறாங்களோ எல்லாரும் செலக்ட் பண்ணுவாங்க. இப்படி செலக்ட் பண்ணி ஒவ்வொருத்தரும் இந்த குறிப்பிட்ட கான்டெஸ்ட் ஒன்று இருக்குங்க. 49 ரூபாய் கான்டெஸ்ட்டு, 39 ரூபாய் கான்டெஸ்ட்டு, 99 ரூபாய் இப்படி போய்கிட்டே இருக்கும். இதில் நமக்கு முடிஞ்ச அளவுக்கு பணத்தை போட்டு நம்ம உள்ளே சேருவோம். ஆனால் அந்த ஒரு கான்டெஸ்ட்டுக்குள்ளேயே ஆயிரக்கணக்கில் இல்லைங்க, லட்சக்கணக்கில் கண்டஸ்டன்ஸ் இருப்பாங்க. அதில் நாமளும் ஒருத்தவங்க, அவ்வளோதான். இதுதான் அதிர்ஷ்டம். எப்பயாச்சும் நீங்கள் ஜெயிக்கலாம், எப்போவுமே ஜெயிக்கவே முடியாது. dream11 அப்படின்ற செயலி இருக்குல்லங்க, இந்த குறிப்பிட்ட ஃபேண்டசி கேம் அப்படின்றது, இது உருவான காலத்தில் அவ்வளோ அடிபட்ட ஒரு செயலி, அவ்வளோ அடிபட்ட ஒரு நிறுவனம், பெருசாக சோபிக்காதுன்னு எல்லாம் நினச்சாங்க. ஏன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாதுங்க. ஸ்விக்கி ஆப் இருக்குல்ல, எப்படி எங்கேயோ ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு ஸ்விக்கியோட எம்டின்னு சொல்லிட்டு, ஆனால் கீழே ஓட்டுறவங்களா இருக்காங்களே, வண்டி ஓட்டி ஃபுல்லாக டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்களே, இவங்க மூஞ்ச அந்த எம்டி பார்த்துருக்கவே மாட்டாப்புல. கம்பெனின்னு சொல்லிட்டு அசட்னு எதுவுமே இருக்காது. பெருசானதுக்கப்புறம் தான் ஆஃபீஸே போட்டிருப்பாங்க அவங்க ஆப்வியஸாக. ஆனால் ஒரே ஒரு ஆப்பை வச்சுக்கிட்டு, ஒரு செயலியை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்களே. லிட்டரலாக இதே மாதிரி தான் dream11உம். யார் யார் கண்டஸ்டன்ட்டு மூஞ்சி யாருக்கும் தெரியாது. நடத்துறது ஏதோ ஒரு இடத்துல மூலையில் இருக்கிறவங்க. நடுவில் இன்வெஸ்ட்மெண்ட்டு பெருசாக கிடையாது. மக்கள் பணம் மட்டும் தான் உள்ளே போகுது. உள்ளே வர மக்கள் பணத்தை எடுத்து மக்களுக்கே கொடுக்குறாங்க, நீ ஜெயிச்சிட்டப்பா அப்படின்ட்டு. அதில் பெரிய ஷேர் இவங்க எடுத்துக்கிறாங்க. இவ்வளோதான். இப்பேற்பட்ட ஒரு செயலி தான் இந்த dream11 அப்படின்றது. 2008வது வருஷம் மும்பையில் தான் இதை ஆரம்பித்தாங்க இந்த நிறுவனத்தை. ஹர்ஷ் ஜெயின் அண்ட் பதுச்சேத் இந்த 2 பேர் தாங்க ஆரம்பித்தாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஆரம்பித்த ஒரு சில வருஷங்களில் அது கிடைச்ச மவுஸ் இருக்கு அப்பா. இந்த 2014வது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா, அப்போ நடந்த IPL season அப்போது இந்த குறிப்பிட்ட dream11 ஆப்பை யூஸ் பண்ணவங்களோட எண்ணிக்கை வெறும் 1 மில்லியனுக்குள்ளே தான் இருந்துச்சு.
அப்படியே 6 வருஷம் ஜம்ப் பண்ணிங்களேன், it means 2020 100 million users. நினச்சி பார்க்க முடியுதா? இவ்வளோ பெரிய குரோத்தை வேற எந்த நிறுவனம் அடைய முடியும்னு சொல்லிட்டு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லை. இதில் தான் ஹைலைட்டு. விளையாடுறது யாரோ, காசு கொடுக்கறது யாரோ, ஆனால் நடுவில் மட்டும் ப்ராஃபிட் ட்ரீம் 11க்கு. இவங்களோட கம்பெனி க்ரோத் நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. யார் கண்டுபிடிச்சோ நடுவில் வழக்குகளும் ஒன்றன் பின் ஒன்றாக ட்ரீம் 11க்கு எதிராக தொடர ஆரம்பிச்சிட்டாங்க. 2017 வருஷம் ஒரு சில உயர்நீதிமன்றங்களில் இந்த dream 11 செயலிக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு வழக்குகள் கொண்டு வரப்பட்டுச்சு. எதுக்காகனா, சூதாட்டம் அப்படின்றது இந்தியாவில் இருக்கவே கூடாது, சட்டமும் அதை தான் சொல்லுது. அப்படி இருக்கிறப்ப ஆன்லைன் மூலமாக சூதாட்டம் நடந்தாலும் அது சூதாட்டம் தானே, அதை தடை பண்ணணுமே அப்படின்ட்டு தான் அந்த வழக்குகளை தொடர்ந்தாங்க. இந்த கேஸை ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டே போச்சுங்க. அந்த கேப்பில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒடிசா, தெலுங்கானா, அஸ்ஸாம் இந்த 3 மாநிலங்களையும் dream 11 செயலிக்கு தடையை விதிச்சிட்டாங்க. அங்கே இருக்க கோர்ட்ஸ் இல்லைங்க, அங்கே இருக்கிற அரசு தடை விதிச்சிட்டாங்க, இது சூதாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. விஷயம் ரொம்ப பெருசாக வர மாறிடுச்சு. அதுக்கப்புறம் IPL ஒரு ஒரு தடவை நெருங்கும் போதும் இந்த வழக்கில் என்ன தேறி போகிற போகுது அப்படின்னு பல பேர் அந்த யூசர்ஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த டைமில் தான் சுப்ரீம் கோர்ட்டோட என்ட்ரிங்க. நம்ம உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இந்த வழக்கை முடிச்சு வச்சிட்டாங்க. இந்த ஆப் இருக்கலாம், தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க அரசுக்கு வரி கட்டுறாங்க, யார் இதில் சம்பாதிச்சாலும் அதில் dream 11 சார்பில் இருந்து அரசுக்கு வரி போகுது. இவங்க யாரையும் ஏமாத்தலை, அதுவும் இல்லாமல் ஸ்கில் பேஸ்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. புரியுதா? அதிர்ஷ்டம் வேற, ஸ்கில் பேஸ்டு திறமை அடிப்படையில் வேற. இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி வழக்கு முடிக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் dream 11 வாழ்க்கையில் கொண்டாட்டம் தான். என்ன ரீச்சுன்றீங்க. அதில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, 2019 வருஷம் IPL நடந்துச்சுல, அப்போ BCCI அஃபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை விட்டாங்க. BCCIயோட அஃபிஷியல் பார்ட்னர் dream 11 அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை நிறுவனங்களுக்கு இந்த பேர் கிடைக்கும்? கிரிக்கெட்டை வச்சு தான் சம்பாதிச்சாங்க. கடைசியில் இந்த கிரிக்கெட்டோட கட்டுப்பாட்டு சங்கமாக இருக்க BCCI அவங்க அஃபிஷியல் பார்ட்னரை அனௌன்ஸ் பண்ணுற அளவுக்கு dream 11 மேலே போச்சுங்க. இது மட்டுமா, ட்ரீம் 11ஓட அம்பாசிடரா யாரை போட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? மகேந்திர சிங் தோனி. இந்திய கிரிக்கெட்டோட சூப்பர் ஸ்டாராக கருதப்படுற தோனியவே அவங்க அம்பாசிடரா போட்டு அவர் என்ன பேமெண்ட்டை கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு இவர் கூடவே நிறைய வீரர்களையும் பிடிச்சி அவங்க விளம்பர படங்களை நடிக்க வச்சு இப்போ வரைக்கும் டாமினண்ட்டாக இருக்காங்க. ஆனால் எனக்கு ட்ரீம் 11ல ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமாங்க? ஓப்பனாக ஒத்துக்கணும், அதை ஒரு பக்கமே பார்க்க வேணாம், ரெண்டு பக்கமாக பார்க்கலாம்ல. 18 வயசுக்கு மேற்பட்டவங்க மட்டும்தான் இந்த செயலியை பயன்படுத்தணும், நீங்கள் மட்டும்தான் விளையாடணும் அப்படின்ற விதியை வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நிதர்சனத்துக்கு கொஞ்சம் ஒத்துக்காதுன்னு நினைக்கிறேன். கொண்டு வந்திருக்க விதி ஓகே, ஆனால் சாத்தியப்படாதுங்க. ஏன்னா என்னதான் நீங்கள் கிரிக்கெட்டில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் ப்ரெடிக்ட் பண்ணுறதுலான்றது ஒரு சிலருக்கு வரும், ஒரு சிலருக்கு வராது. அதுவும் கிட்டத்தட்ட அதிர்ஷ்டம் மாதிரி தான். அப்பேற்பட்ட ப்ரெடிக்ஷனை சின்ன பசங்க ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த மேட்ச் பயங்கரமாக பார்த்துட்டு இருக்க பசங்க, இந்த பசங்கிட்ட ஃபோனை கொடுத்து நீ ப்ரெடிக்ட் பண்ணுற அப்படின்னு 4-5 கேம் கொடுப்பீங்க, அவங்களும் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் காசு இவ்வளோ வருது அவ்வளோ வருது அந்த பையன் முன்னாடி நீங்கள் சந்தோஷப்பட்டீங்க அப்படின்னா நாளை பின்ன அந்த பையன் என்ன பண்ணும்? நீங்கள் வீட்டில் இல்லாதப்ப உங்கள் செல்ஃபோனை எடுத்து அந்த பையனை dream 11 ஓப்பன் பண்ணி இருக்கிற காசை ஃபுல்லாக அழிக்க ஆரம்பிச்சிடும். இப்பேற்பட்ட ஒரு ரிஸ்க்கும் இருக்குது. ஆனால் dream 11 தார்மீகமாக கொண்டு வந்த விதி 18 வயசுக்கு மேற்பட்டவங்க மட்டும் விளையாடுங்கன்னு. ஆனால் எல்லா வீட்டிலும் இது நடக்குமா என்ன? அந்த குறிப்பிட்ட dream 11 சார்ந்த ஒரு உளவியல் தாக்கமும் இருக்குங்க, அதை பற்றியும் சொல்லிடுறேன். இப்போது IPL season நடக்குதுல்ல, அதில் ஏதோ ஒரு டீமுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஃபேனாக இருப்பீங்க.
அந்த டீமோட மேட்ச் வர்றப்பெல்லாம் நீங்கள் உடனே செல்ஃபோனில் dream11 open பண்ணி வச்சுருவீங்க. அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அதில் செலக்ட் பண்ணி ஒரு 4-5 டீமை ரெடி பண்ணி வச்சுப்பீங்க. யாருன்னா ஒருத்தர் அடிக்கட்டும், எனக்கு போட்ட காசு வந்தால் போதும், இல்லைனா போட்டதில் டபுளாக வந்தால் போதும், இல்லைன்னா லட்சத்தில் கூட எப்பயாச்சும் அடிக்கலாம், அந்த அதிர்ஷ்டம் கொழிக்கட்டும் அப்படின்ற மாதிரி போட்டு வச்சுருவீங்க. நீங்கள் செலக்ட் பண்ண பிளேயர்லாம் அந்த குறிப்பிட்ட மேட்ச்சில் சரியாக சோபிக்கல அப்படின்னா நீங்கள் மற்ற நேரங்களில் மேட்சை சந்தோஷமாக பார்ப்பீங்களே, அந்த மனநிலை போயிடும். உங்கள் டீம் ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்த பிளேயரை பேஸ் பண்ணி உங்கள் டீம் தோக்குறேன்னு கிட்டத்தட்ட நீங்கள் விரும்ப ஆரம்பிச்சிருவீங்க. அந்த உளவியல் தாக்கம் ஏற்படும். மேட்ச் கிட்டத்தட்ட பிடிக்காம போயிடும் ஒரு கட்டத்தில் உங்களுக்கு, நல்ல மேட்சாக இருந்தாலும். முன்னாடி நீங்கள் மேட்ச் பார்த்தப்ப எவ்வளோ உளவியல் ரீதியாக சந்தோஷப்பட்டீங்களோ அதை அப்படியே அந்த ஆப்பை பேஸ் பண்ணி பார்க்குறப்ப என்னடா இது நம்ம செலக்ட் பண்ண பிளேயர்லாம் போயிட்டே இருக்காங்களே, வேலைக்கு ஆகாது, அடுத்த மேட்ச் பார்க்கணுமா இந்த மேட்ச் அப்படின்ற மாதிரி ரொம்ப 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 கீழே ஃபெட்டப் ஆகிடுவீங்க. இந்த பிரச்சனை பல பேரை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இது நீங்கள் மனசை தொட்டு ஒத்துக்கிட்டே ஆகணும். Dream11 users அப்படி யாராவது இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக போடுங்க தெய்வங்களே, பல பேரும் தெரிஞ்சுப்பாங்க, அவ்வளோதான் என்னென்ன நடக்கும்னு சொல்லிட்டு. இந்த ஒன்று மட்டும் தான் நான் அதில் மைனஸாக பார்க்குறேன். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இது போல் ஃபேண்டசி ஆப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஸ்கில் பெஸ்ட்டு தான்ப்பா இது, அதிர்ஷ்டமே கிடையாதுன்னா சப்பக்கட்டு கட்டுறாங்களே, அதுபோல் ஃபேண்டசி ஆப்லாம் நான் சேர்த்து வச்சே சொல்கிறேன். இது எப்படி இருக்குன்னா, ஒரு குதிரை நல்லா ஓடணுன்றதுக்காக முன்னாடி ஒரு கேரட்டை கட்டி தொங்க விட்டீங்கன்னா என்ன பண்ணும், அது கேரட்டை பார்த்துக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கும், எப்படா அந்த கேரட்டை நம்ம சாப்பிட்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. இதே மாதிரி தான் உங்களுக்கு முன்னாடி ஒரு கோடிக்கணக்கான பணன்ற மாதிரி வச்சிடுறாங்க. ஆரம்பமே 1 கோடி அப்படின்னா எவ்வளோ பெருசு நினைவுக்கு வரும்னு நினைக்கிறேன். இது போல ஒரு ஆசையை வச்சதும் நீங்களும் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அந்த கோடி உங்கள் கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும், உங்கள் கைக்கு வரவே வராது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தொடர்ந்து 40 ரூபா 50 ரூபா 20 ரூபான்னு ஒரு 3 நாள் 4 நாள் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா 120 ரூபா 160 ரூபா வந்து மொத்தமாக வந்து நிற்கும். வருஷத்துக்கு சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் உங்கள் கையிலேருந்து போயிருக்கும். அதை கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்தாச்சும் நீங்கள் உருப்பிட்டுருக்கலாம். ஆனால் நம்ம பசங்க பல பேர் பண்ணுற தப்பு இதுதான். நான் dream11 மட்டும் பேஸ் பண்ணி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எல்லா ஃபேண்டசி ஆப்ஸ் இருக்குல்ல அதெல்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டே நீங்கள் தான், அட் the same time பலிகடாவும் நீங்கள் தான். காசு நீங்கள் கொடுக்குறீங்க அவ்வளோதான், பின்னாடி வரும்ன்றதுக்கு என்ன உங்களுக்கு கேரண்டி? ஒன்றும் கிடையாது. அச்சாலுக்கு இல்லைனா காலி. கடைசியில் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஜெயிக்கலைன்னா ஸ்கில் பத்தலை போகணும், கிரிக்கெட்டை பற்றி நாலேஜ் இல்லை சரியா, இன்னும் நல்லா அப்கிரேட் பண்ணிக்கோ, தொடர்ந்து விளையாடு, காசை போடு, அப்போ தான் உனக்கு கரெக்டாக எல்லா ஸ்கில்லும் கையில் வரும் அப்படின்ற விஷயத்த dream11இல் ஒரு சிலர் 10,000 20,000 காசு பார்த்துருப்பாங்க, அவங்க சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கே தெரியல பிரெயின் வாஷ் பண்ணுறோன்ட்டு, ஆனால் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆசையை தூண்டு ஆட்டையை போடு, அதான் இப்போ வரைக்கும் பல பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் dream11 follow ஆகுதா இல்லையான்றத மக்கள் நீங்கள் இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணலாம். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே தெரிஞ்சுப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.